வணக்கம். வருமான வரித்துறையில் விளையாட்டு வீரர்களுக்கு வேலைவாய்ப்பு முழு விபரம் இதோ. சென்னை, தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வருமான வரித்துறையில் 30 காலியிடங்கள் நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. விளையாட்டு வீரர்கள் மட்டும் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்க கடைசி தேதி அக்டோபர் 5. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வருமான வரித்துறையில் இன்ஸ்பெக்டர், மல்டி டாஸ்கிங் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. Income tax inspector 11, நட்சத்திரக்குறி டாக்ஸ் அசிஸ்டன்ட் 11, நட்சத்திரக்குறி மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் 11. இந்த பணியிடங்களுக்கு ஹாக்கி, கால்பந்து, வாலிபால், கிரிக்கெட், கபடி, கூடைப்பந்து, செஸ், டேபிள் டென்னிஸ் விளையாட்டு வீரர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். கல்வி தகுதி என்ன? நட்சத்திரக்குறி இன்ஸ்பெக்டர், டாக்ஸ் அசிஸ்டன்ட் பணியிடங்களுக்கு அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகம் அல்லது கல்லூரியில் ஏதாவது ஒரு பிரிவில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். நட்சத்திரக்குறி மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் பணியிடங்களுக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு இன்ஸ்பெக்டர் பணியிடங்களுக்கு 18 வயது முதல் 30 வயதிற்குள் இருக்க வேண்டும். Tax assistant, multi tasking staff பணியிடங்களுக்கு 18 வயது முதல் 27 வயதிற்குள் இருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு 10 ஆண்டுகளும், ஓபிசி பிரிவினருக்கு 5 ஆண்டுகளும் வயது வரம்பில் தளர்வு அளிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிப்பது எப்படி? https://www.tnincometax.gov.in/ என்ற இணையதளத்தில் ஆன்லைன் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும். செய்தியை கேட்டதற்கு நன்றி.